நண்பர்களே, உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்க, குழந்தைங்க மற்றும் நல்லா வயசில் இருக்க இளம் வயதினர்கள் எல்லாரும் ஒரு இடத்துக்கு போய் சந்தோஷமாக இருக்கிற இடம் எதுன்னு தேடிட்டு இருக்கீங்களா? அது இதே இடம் தாங்க, சேலத்தில் இருக்க மேட்டூர் டேம். இங்கே என்ன அப்படி எல்லா விஷயமும் இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? குழந்தைங்க விளையாடுறதுக்கு மிக பெரிய பெரிய பூங்கா, அப்புறம் மீன் பண்ணை, முதலை பண்ணை, பாம்பு பண்ணை, குருவிகள் எல்லாமே இருக்குங்க. குழந்தைங்க அதோட அனுபவிக்கிறது மட்டும் இல்லை, பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஊஞ்சல், அவங்க சறுக்கி விளையாடுறது, சறுக்கு விளையாட்டு விளையாடுறதுக்கான இடங்கள், பெரிய இடங்க, அருமையான இடம் குழந்தைங்க விளையாடுறதுக்கு. ஓகே, இளம் வயதில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறீங்களா? அவங்க நல்லா ரசித்து ருசித்து சாப்பிட்றதுக்கு மீன், நண்டு வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு விஷயம் சூப்பராக இருக்குங்க. அருமையாக டேஸ்ட்டாக சாப்பிட்லாம். அதுக்கு மேலே பாருங்கள், எவ்வளோ பெரிய பார்க் பாருங்கள், எவ்வளோ பெரிய இடம் பாருங்கள், எல்லாம் சந்தோஷமாக எப்படி விளையாடுறாங்க பாருங்கள். இது எல்லாமே இந்த இடம் தாங்க இருக்குது. அழகாக உட்காந்து பேச பிடிக்க அவங்களும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இங்கே அருமையான இடங்க. ஓகே, பெரியவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்குறீங்களா? பக்கத்துலேயே வந்து மேட்டூர் அணை முனியப்பன் கோயில் இருக்குங்க. ஆன்மீகம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்தாலும் இங்கே இருக்குங்க. பெரியவங்களாம் அங்கே வந்து நிறைய பேர் வந்து அங்கே பார்த்திங்கன்னா வேண்டுதல் வச்சு முனியப்பனுக்கு இன்னமும் நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்காக ஆடு கோழியில் அறுத்து அங்கேயே பொங்க வச்சு சாப்பிட்டு வராங்க. இங்கே பாருங்கள், சாப்பிட்றதுக்கான வசதிகளும் இங்கே இருக்குங்க. எல்லாம் இங்கேயே வந்து சாப்பாடுகள்லாம் எடுத்துகிட்டு வந்து செஞ்சு சாப்பிட்றாங்க. இங்கேயே சாப்பாடு செஞ்சு தரவங்க இருக்காங்க. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை கொடுத்துட்டீங்கன்னா அவங்களே உங்களுக்கு அருமையாக சாப்பாடு செஞ்சு போடுறாங்க. பாருங்கள், எவ்வளோ அழகான பிளேஸ் பாருங்கள், சூப்பரான இடங்க. நீங்கள் போனீங்கன்னா வரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாலு அஞ்சு மணி நேரம் அவங்க சுற்றி கிற்றி பார்த்து சந்தோஷமாக அனுபவிச்சுட்டு வர்றதுக்கு சிறப்பான இடங்க. ஒரு முறை போய் பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக இந்த இடம் இருக்குன்றது உங்களுக்கே புரியும். சேலம் மாவட்டத்தில் இருக்க அத்தனை பேரும் இங்கே ஒரு முறையாக வந்து அனு சந்தோஷமாக அனுபவித்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க. நீங்களும் வாங்க, சந்தோஷமாக இருங்க. வணக்கம்.